ஏசாயா திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் இருபத்தி மூன்று, இறை திரு வசனங்கள் ஒன்று முதல் பதினேழு வரை. தீர் நாட்டைக் குறித்த திருவாக்கு. தர்சீசின் மரக்கப்பலே, கதறி அழுங்கள். தீரின் வீடுகள் இல்லாதபடிக்கும் வருவர் போவர் இல்லாதபடிக்கும் பாழாய்ப் போய்விட்டது. சைப்பிரசு நாட்டிலிருந்து இச்செய்தி அவர்களை வந்தடைகின்றது. கடற்கரை நாட்டோரே, சீதோன் வணிகரே, வாய் திறக்காதீர். உங்கள் தூதர் கடல் கடந்து வந்தனர். பல இனத்தாரோடு நீங்கள் வணிகம் செய்கின்றீர்கள். சீகோர் ஆற்றின் வெள்ள பெருவெள்ளத்தில் விளைந்த தானியமும் நைல் நதியின் அறுவடையுமே உங்கள் வருமானம். சீதோனே, வெட்கப்படு. நான் பேறுகால வேதனை அடைவதில்லை, பிள்ளைகளைப் பெற்றெடுக்கவில்லை, இளைஞரைப் பேண பேணவும் இல்லை, கன்னிப் பெண்ணைக் காக்கவும் இல்லை என்று கடல் சொல்கின்றது. கடற்கோட்டை கூறுகின்றது. இச்செய்தி எகிப்தை எட்டும் போது தீர் நாட்டின் நிலத்தைக் கேட்டு அவர்கள் நடுங்குவார்கள். கடற்கரை நாட்டில் வாழ்வோரே, தர்சீசுக்குக் கடந்து சென்று கதறி அழு.
பண்டைய காலமுதல் நிலைபெற்று களிப்பு மிகுந்த நகர் இதுதானா? தொலைதூரத்திற்குச் சென்று குடியேறுமாறு அடியெடுத்து வைத்த நகரா இது? அரசர்கள் மணிமுடி சூட்டி வந்ததும் இளவ இளவரசர்களைப் போன்ற வணிகரைக் கொண்டாடுவதும் உலகத்தில் மதிப்புமிக்க வணிகர்களைப் பெற்றிருந்ததுமான தீர்ப்புக்கு எதிராக இதைத் திட்டமிட்டது யார்? செருக்குற்றோர் சீர்குலையவும் நாட்டில் மதிப்பு பெற்றோர் அனைவரும் அவமதிப்பு அடையது. படைகளின் ஆண்டவர் இதைத் திட்டமிட்டார்.
தர்சீசின் மகளே, உன் நிலத்தை உழுது பண்படுத்து. இனி இங்குத் துறைமுகம் இராது. கடவுளுக்கு மேலாக.
ஆண்டவர் தம் கையை ஓங்கியுள்ளார். கானானின் ஆற்றல்மிக்க புகலிடங்களை அழிக்குமாறு ஆண்டவர் ஆணை பிறப்பித்துள்ளார். ஒதுக்கப்பட்ட சீதோன் மகளாகிய கன்னிப் பெண்ணே, இனி நீ மகிழ்ச்சி அடையமாட்டாய். எழுந்து சைப்பிரசுக்குப் புறப்பட்டுப்போ. அங்கேயே நீ அமைதி பெறு பெறமாட்டாய் என்று அவர். இதோ, கல்தேயர் நாட்டை நாட்டார் இந்த மக்களினம் அசிரியர்கள் அல்ல அல்லர். இவர்கள் சீதோன் நாட்டைக் காட்டு விலங்குகளிடமும் விட்டு விட்டுச் சென்றனர். அதைச் சுற்றிலும் தங்கள்
கொத்தளங்களை எழுப்பினர். அதன் அரண்மனை
களை தரை மட்டமாக்கினர். நாடு பா பாழடைந்து பாழடைந்து மண்மேடாகக் கிடக்கின்றது. தர்ஷீசின் கப்பலோ, கதறி அழுங்கள். ஏனெனில் ஆற்றல்மிகு உங்கள் அரண்மனை அழிவுற்றன. அந்நாளில் ஒரு அரசனின் வாழ்நாளான எழுபது ஆண்டுகள் தீர் நகர நகர் மறக்கப்பட்டிருக்கும். எழுபது ஆண்டுகளுக்குப் பின் விலைமதி மாதியின் கவிதை கவிதையில் காணப்படுவது தீர் நகருக்கு நேரிடும். மறக்கப்பட்ட விலைமதியோ.
யாழினைக் கையிலெடுத்து நகரைச் சுற்றி வலம் வா. உன் நினைவு நிலைக்குமாறு இன்னிசை மீட்டுப் பண்பல பாடு. எழுபது ஆண்டுகளுக்குப் பின் ஆண்டவர் தீர் நகரைத் தேடி வருவார். அப்பொழுது அவள் தன் முன்னைய தொழிலுக்குத் திரும்பி மண்ணுலகில் எல்லா நாட்டு அரசர்களோடும் வேசித்தனம் செய்வாள். ஆனால்.
அவளது வணிகத்தால் கிடைக்கும் வரு வருவாய் ஆண்டவருக்கென்று அர்ப்பணிக்கப்படும். அது சேமித்து வைக்கப்படவில்லை, பதுக்கி வைக்கப்பட்டதுமில்லை. அவளது வணிகம் ஆண்டவர் திருமுன் வாழ்வோருக்கு நிறைவளிக்கும். உணவும் சிறந்த உடையும் பெற்றுத்தரும். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி.
கடவுள் நம்மோடு என்றும் நம்மோடு நம்மை பாதுகாத்து வழி நடத்துவார். தினமும் ஜெபமாலை சொல்வோம், ஜெபிப்போம், கடவுள் பிள்ளையாக வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. நன்றி.